தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்படுற டூரிஸ்ட் ஃபேமிலியுடைய அறிமுக இயக்குனர் அபிஷந்த் இயக்கத்தில் சசிகுமார், சிம்ரன் ஆகியோர் நடிப்பில் இந்த படம் கடந்த மே 1ஆம் தேதி வெளியானது. இந்த படத்தில் மிதுன் ஜெய்சங்கர், கமலேஷ், யோகி பாபு, MS Bhaskar இவங்க எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. ஷான் ரோல்டன் இசையமைத்துள்ள இந்த படம் ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கை போராட்டத்தை மையமாக வச்சு எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் அபிஷந்த்க்கு 25 வயசு தான் ஆகுது. திருச்சிலேயே தன்னுடைய ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சென்னை லயோலா காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கிறாங்க. இதையடுத்து இயக்குனர் கார்த்திக் நரேன் இயக்கத்தில் வெளியான மாறன் திரைப்படத்தில் உதவி இயக்குனராக சேர வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் கொரோனா லாக்டவுனில் இவங்களால அந்த படத்தில் பணியாற்ற முடியலை. tourist family படத்துக்கு முன்னாடி வேறு ஒரு கதையை தயாரிப்பாளர்கிட்டையும் சொல்லி ஓகே வாங்கிட்டாங்க. ஆனால் அதுவுமே நடக்கலை. இதுக்கப்புறமா தான் tourist family திரைப்படத்தை சசிகுமார், சிம்ரன் ஆகியோருக்கு சொல்லி படத்தையும் இயக்கியிருக்கிறாங்க. கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான தெனாலி திரைப்படத்தை ஒரு ஐடியாவாக வச்சு இயக்கப்பட்ட இந்த படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு மட்டும் இல்லாமல் தமிழ் ரசிகர்களால் பாராட்டிட்டும் வராங்க. இந்த படத்தில் சசிகுமாரோடைய இளைய மகனான குழந்தை நட்சத்திரம் கமலேஷ் நடிச்சிருந்தாங்க. அவருடைய நடிப்பு ரசிகர் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பையும் பெற்றது. இந்த நிலையில tourist family படத்தை அடுத்து தற்போது ராகவா லாரன்ஸ் நடிக்கும் காஞ்சனா 4 மற்றும் விஜய் அவர்களுடைய மகன் ஜேசன் சஞ்சய் சந்தீப் கிஷனை வைத்து இயக்கி வரும் படத்திலும் கமலேஷ் அவர்கள் முக்கிய வேடத்தில் நடிச்சிட்டு வராங்க. tourist family படம் திரைக்கு வருவதற்கு முன்பே இந்த ரெண்டு படத்துலையும் கமிட் ஆகி விட்டதா கமலேஷ் அவர்கள் பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறாங்க. tourist family படத்துடைய வசூல் குறித்து தகவல் வெளியாயிருக்குது. இந்த படத்துக்கு கிடைத்த வரவேற்பால கூடுதல் திரைகள் ஒதுக்கப்பட்டு இரவு காட்சிகளும் அதிகரிச்சிருக்குது. இந்த நிலையில இந்த படம் உலக அளவுல 10 கோடி வசூலித்ததா தகவல் வெளியாயிருக்குது. 8 கோடி செலவுல உருவான இந்த படம் இந்தியால மட்டும் இல்லாம வெளிநாடுகளையும் நல்ல ஒரு வசூல் செஞ்சிருக்குது.